அதான் எப்படிதான் இருக்கீங்க?
உருளை, ஏய் உருளைக்கிழங்கு நீயாடா?
அவங்க ப்ராப்பர்ட்டி, இது அவங்க ப்ராப்பர்ட்டி இல்ல. மேனர்ஸ். வீடு அசிங்கப்படுத்துற.
மச்சி, நான் தப்பா பேசினா மக்கள் பாத்துக்கிறாங்க.
என்னதான் இருந்தாலும் அவர் பேரை பாயிண்ட் பண்ணி சொல்லக்கூடாது.
யார் பேரை?
விஜய் பேரா?
நான் அவர் பேரை சொல்லுவேன், சம்மந்தமே இல்லாத. ஐயோ, ஏய், என்னய்யா இருந்தாலும் என்ன மேட்ச், என்ன நடக்குது? இந்த கை பார்த்த வரைக்கும் எல்லாமே வெற்றியா இருக்குது, நல்லதே நடக்கும். நெத்தியில வச்சுங்க சார்.
வெட்டிடுவேனா சொல்லவே இல்லை இந்த படம். அதை விட உட்காரு, டென்ஷன் பண்ணாத, உட்காரு, தயவு செய்து சொல்றேன், சாப்பிட்டு.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
சார் நீ போங்க சார், போங்க, உங்க வேலையை பாருங்க. இல்ல இல்ல, என்ன சீரியஸா பேசிட்டு இருக்க? என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? உனக்கு வந்து நீ சீரியஸா பேசிட்டு இருக்க கொண்டு வந்து. இல்ல இல்ல, ஒண்ணும் தேவையில்லை, நீங்க என்ன செய்யுங்க, உட்காருங்க.
நீ எதுவுமே பண்ண மாட்டீங்க.
சார், நீங்க சீரியஸா பேசுறப்ப
இல்ல இல்ல இல்ல, உண்மையா சொல்றேன். நீங்க எதுனா சொன்னா புரிஞ்சுக்கிறீங்களா? கம்முன்னு இருங்கன்னா கம்முன்னு இருக்கிறீங்களா?
நான் உங்களை சப்போர்ட் பண்ணி ப்ளீஸ் சார், வேண்டாம் சார்.
இல்ல, இது மட்டும் எனக்காக சார். எனக்காக சாப்பிடுங்க சார்.
காலையில இருந்து தலைவலி உங்க.
அதுக்கு தான் சார் எனர்ஜிக்கு சார்.
ஏன்டா நம்ம பேசாம வீட்டுல உட்காந்து இது பண்ணி இருந்திருக்கலாம்.
என்னப்பா இது? என்ன சார்? சார் எல்லாமே வெற்றி ஆகுது சார்.
இதுமா
எனக்கு சத்தியம்.
சில இடத்துல உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால நீ பப்ளிக்கா பண்ணிக்கிட்டு.
உனக்கு அடுத்த முறை சொல்லிட்டேன், நீ என் பேரை சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, பயங்கர டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன் நானு. எவன் வந்து பேசுறாலும் வினோத் வினோத்ன்ற, நீ பாசத்துல என் பேர் வருதா இல்ல திட்டினாலும் என் பேர் தான் ஒரு சொல்லிட்டேன் நானு. தயவு பாத்துக்கோ.
உம்ருவை சமாளிச்சேன், வினோத்தை சமாளிச்சேன்.
வினோத்தா நான் சொல்லிக்கிறேன், எப்ப பாரு என் பேர் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட யார் யார் உன்னை எதுனா பண்ணான்னு கேட்டா வினோத்ன்றவ போல.
சார், அவர் உங்க பேர் பிரவீன் பிரவீன் பிரவீன். குழந்தை பாக்கியம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எத்தனை குழந்தை?
எத்தனை குழந்தையா?
இல்ல கேட்டு குழந்தை பாக்கியம்
இருக்கிறதே ரெண்டு குழந்தை தான் எல்லாருக்கும் பிறக்கிறது. அதுவும் ஒண்ணு பிறக்கிறதே பெரிய விஷயம்.
எப்படி சார்?
எத்தனை குழந்தையா?
எல்லாரும் என்னையும் தான் பேசுறாங்க, என்கிட்ட வந்து சாரி கேட்கணும். எல்லாரும் சும்மா ஒரு மேட்டர் பேசாதீங்க.
இது வேற மேட்டர் தான், உன் மேட்டர் இல்ல.
உங்க வேலையை பாருங்க.
மேட்டர் இல்ல.
அந்த பொண்ணு டிசிஷன் நீங்க உங்க வேலையை
மேட்டர் இல்ல இது.
பாருங்க. சார் ஆயில்
ஆயிலா? தேங்காய் இருந்தா எடுத்து வந்து கொடு. ஆயில் வேணும் கேக்குறேன். வேற என்ன கேக்குறது?
ஆயில்
ஆயில்னா ஆயில் இவ்வளவு பண்ணிட்ட பிறகு ஒரு ஆயில் கூட எதனா ஒரு ஆயில் இருந்தா ஊத்துங்க எல்லாம்.
நீங்க உங்க வேலையை பாருங்க, எங்களுக்கு தெரியும்.
யாருக்கிட்ட சண்டைக்கு வர நீ? இப்ப யார்?
நீங்க யாருக்கிட்ட சண்டைக்கு வரீங்க?
நான் என்ன பண்ண இப்போ?
சார் thank you தங்கம்.
ஒண்ணும் சார், ஒரு ஐஸாக யாரும் இருக்கிற வரைக்கும் நம்ம நிம்மதியா இருந்தா போதும். குழந்தை குட்டியோட நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நீ நைட்டு கொரட்டை விட்டுன்னு வச்சுக்கோ, நான் உன்னை எழுப்பினே இருப்பேன்.
அப்படிதான் கொரட்டை விடுவேன்.
நான் உன்னை எழுப்பினே இருப்பேன்.
நான் உன்னை எழுப்பேன், பாப்போம்.
பார்க்கலாம்.
பாப்போம்.
நீ நைட் எப்படி
அப்படிதான் விடுவேன், பாத்துக்கிறோம்.
என்னத்தான் உன்னை எண்ணித்தான் உடல் மின்னத்தான்.
இது வந்து வீடு வந்து மதுரை. மதுரையில அழகர் சாமி அழகர் கோயில்.
ஆமா, அழகர் கோயில் கிட்ட சார்.
இந்த இது தேவா சார் ஒரு பாட்டு போடுவோம். என்ன பாட்டு அது? வராரு வராரு அந்த பாட்டோட அந்த ஊரா?
இதே ஊருதான்.